Iraiva நேயர்களுக்கு வணக்கம். இந்த மாதம் தமிழ் மாத பலன்கள்ல தை மாதம் என்னென்ன பலன்களை அள்ளித்தரப்போகுது அப்படிங்கிறத கணித்து சொல்வதற்காக நம்மளோட இணைஞ்சிருக்காங்க ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் ஐயா அவர்கள். சார் வணக்கம்.
உலகெங்கும் வாழும் Iraiva channel நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். தை மாத வாழ்த்துக்கள்.
பொதுவா அந்த தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தை மாதம் ரிஷபம் ராசி நேயர்களுக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகளை எடுத்து தரப்போகுது?
சார், நீங்க ஒரு அருமையான கேள்வி கேட்குறீங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாளே, இப்போ தை மாத பலன்கள் சொல்ல போறீங்களே, எங்க அன்பு நேயர்களுக்கு அதனால தை மாதத்தினால என்ன பலன் அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்க. தை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. இப்போ சித்திரை மாதம் எடுத்துட்டோம்னா சித்திரை விஷு அப்படின்னு பேசுறோம். வைகாசி மாதம் எடுத்துட்டா வைகாசி விசாகம் பேசுறோம். அதே மாதிரி பகவான் கிருஷ்ண பரமாத்மா கீதையில சொல்றார், மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு பேசுறார். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு உயர்வு இருக்கிற மாதிரி தை மாதத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. என்ன சிறப்பு அப்படின்னா, சூரிய பகவானுடைய உத்தராயண பயணம் தை மாசம் தான் ஆரம்பிக்கிறது. உத்தராயணம்னு வடக்கு நோக்கிய பயணம். அப்படி சூரிய பகவான் மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் ஆரம்பிக்கிற போதுதான் வடக்கு நோக்கிய பயணம் மேற்கொள்கிறார். ஆகவேதான் அந்த மாதத்தை மிகச்சிறந்த மாதமாக தை மாதத்தை உயர்வாக நம்முடைய சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லுது. அதிலும் பார்த்தீங்கன்னா தை மாதம் தான் நம்ம ஊர்ல அறுவடை நடக்கும். அறுவடை செய்த அந்த மகிழ்ச்சியோடு அந்த பண வசதியோடு புதிய மாதம் தொடங்குகிறது. ஆகவே குடும்பங்கள் எல்லாம் எல்லா குடும்பங்கள்லையும் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். தை பிறந்தாச்சுன்னா கல்யாணம், எல்லா வீடுகளிலுமே சொல்லுவாங்க தை பிறந்தா வழி பிறக்கும்னா அர்த்தம் நல்ல கல்யாண செய்தி வரும்னு அர்த்தம். என்னென்ன சுப செய்திகளுக்காக தமிழன் காத்திருந்தானோ அத்துணை சுப செய்திகளையும் தாங்கி வரக்கூடிய மாதம் தை மாதம். அதுதான் மிக முக்கியமானது. அப்படி தை மாதம் ஒரு கல்யாண விஷய பேச்சுவார்த்தையை தொடங்குவா, அறுவடையை செய்கிறார்கள் தை மாதம். அப்படி தை மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கல்யாண விஷயங்களை கொண்டு வராங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியும், முருகப்பெருமானுக்கு அது மாதிரி பெரிய தெய்வங்களுக்கெல்லாம் பங்குனி மாதம் திருக்கல்யாணம் வைப்பார்கள். இதெல்லாம் இந்த அடிப்படையில் தான் ஆரம்பிக்கிறது. தை மாதம் பிறந்தால் எல்லா நன்மையும் பிறக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதத்துல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு நம்ம பார்க்கிற போது இந்த மாதத்துடைய கிரக நிலைகளை பார்க்கணும். இந்த தை மாதத்துல எப்படி கிரக நிலைகள் இருக்குன்னா, மிதுன ராசியில குரு பகவான் விட்டிருக்கிறார். அற்புதமான பலன்களை தரக்கூடிய சுபக்கிரகம் சொல்றோம் இல்லையா, அந்த சுபக்கிரகமாகிய இயற்கை சுபராகிய குரு பகவான் மிதுன ராசியில இருக்கார். அதே மாதிரி சிம்ம ராசியில கேது பகவான் இருந்துட்டு இருக்கார். மகர ராசியில 4 கிரகங்கள், சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன், இந்த 4 கிரகங்கள் மகர ராசியில் இருக்காங்க. கும்பராசியிலே ராகு பகவான், மீன ராசியிலே சனி பகவான். இதுதான் கிரகநிலை. சந்திரன் வந்து டெய்லி மாறக்கூடியவர். அப்போ இந்த கிரகநிலைகளை பேஸ் பண்ணி தான் இந்த தை மாத பலன்களை இந்த நம்ம ராசிக்கு நான் சொல்ல போறேன். நம்ம ராசிக்கு என்ன பலன், என்ன நன்மை நடக்கும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்ல போறேன். அதுக்கெல்லாம் அடிப்படை இந்த பிளானட்டரி பொசிஷன் தான். அதுவும் ஜனவரி மாதம் 15ஆம் தேதின்னு ஆங்கில மாதத்தை ஒரு ஞாபகத்துக்காக சொல்றோம். தை மாதம் பிறப்பது ஆங்கிலத்தில் ஜனவரி 15ஆம் தேதி. அன்றைக்கு தான் பொங்கல் பண்டிகை. நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். 16ஆம் தேதி இந்த மாதம் பிரதோஷம் வருது. மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் பிரதோஷம். 16ஆம் தேதி சிவபெருமானுக்கு உகந்த நாள். 18ஆம் தேதி சர்வ தை அமாவாசை. நம்முடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் நான் மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தை அமாவாசை மாதிரி அமாவாசை தினம். நிறைய ஜாதகங்களை நாங்கள் பார்க்குறோம். பித்ருதோஷம் பித்ருதோஷம்னே வருது. எப்படி நீக்கிறதுன்னு தெரியலையே சார், என் குடும்பத்தில் நிறைய கஷ்டம் இருக்கேன்னு பல பேர் வரா. அதற்கு என்ன காரணம் பார்த்தோம்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ருதோஷம் அதை நீங்குவதற்கு, பிரச்சனைகள் நீங்குவதற்கு அமாவாசை தர்ப்பணத்தை கடைபிடிக்கணும். ரொம்ப அற்புதமான நாள் 18ஆம் தேதி சர்வ தை அமாவாசை, அதை கடைபிடிக்குங்க. அதே மாதிரி விரதங்களில் உயர்ந்த விரதமான திருவோண விரதம் 20ஆம் தேதி வருது. இதெல்லாம் இந்த மாதம் வரக்கூடிய மிகச்சிறந்த விஷயங்கள். 25ஆம் தேதி ரத சப்தமி, பீஷ்மர் வந்து முக்தி அடைந்தார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ரத சப்தமி, பீஷ்மாஷ்டமிலாம் அடுத்தடுத்த நாட்கள் அப்படி வந்துருது. பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி அது வந்து தைப்பூசம். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள் இல்லையா, அது அற்புதமான நாள் தைப்பூசம். அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது இந்த தை மாதத்துல எல்லா நல்ல பலன்களையும் தரும். விநாயகப் பெருமானை வழிபடக்கூடியவர்களுக்கு 5ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி. அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில என்ன தடைகள் இருந்தாலும் அது விலகும். மிக முக்கியமா நீங்க இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் கேட்டதுல மிக முக்கியமா இன்னொரு சமாச்சாரம் சொல்லணும். பிப்ரவரி மாதம் நமக்கு ஜனவரி 15 பிப்ரவரி 15 வரைக்கும் இந்த தை மாதம்னு சொல்றோம். அதுல ஜனவரி மாதம் 17ஆம் தேதி காணும் பொங்கல். முதல்ல நம்ம சொல்லக்கூடியது தை பொங்கல் சொல்றோம், அப்புறம் மாட்டு பொங்கல் பேசுறோம். 17ஆம் தேதி காணும் பொங்கல், ஒருவரை ஒருவர் காணக்கூடிய நாள். எங்க வீட்டுல பொண்ணு இருக்கு, உங்க வீட்டுல பையன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி திருமணத்திற்காக ஒரு அறிமுகமாக கூட காணும் பொங்கல் ஒரு காலத்தில் நம்முடைய பாரம்பரியத்தில் இருந்திருக்கு. இன்னைக்கு மேட்ரிமோனியல் வெப்சைட்லாம் நிறைய வந்துருது. அந்த காலத்துல ஒருவரை ஒருவர் தெரிந்து கொள்வதற்கு, ஒரு குடும்பத்திலே வயது வந்த பெண் இருக்கிறாள், பையன் இருக்கிறான்னு தெரிந்து கொள்வதற்கெல்லாம் இந்த காணும் பொங்கல் பயன்பட்டது. அவ்வளவு அற்புதமான மாதம். இந்த மாதத்துடைய பலன்களை நம்முடைய ராசிக்கு என்னவெல்லாம் நன்மைகளை தரப்போகுதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரிஷப ராசி என்பர்களே, சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லை அதை தொழுது படித்து நடி பார்ப்பான் நம் பாரதியார். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னைக்குமே எதையாவது செய்யணும்னு ஒரு கலை, ஒரு தனியான ஆர்வம் ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்தார். இது வென்றி வேற என்ன வெற்றிங்க? ஒருத்தருடைய வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு கேட்டா நீ பாக்கியசாலிங்கிறான் உலகத்துல, அவனுக்கு நீயா பாக்கியம் பண்ணினவங்கிறான். அப்படி அற்புதமான பாக்கியங்கள் நிறைந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கை. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பாக்கியமான மாதம். ராசிநாதன் சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்தார். எதை தொட்டாலும் வெற்றி. நான் இந்த மாசத்துக்கு தானங்க காத்திருந்தேன், எவ்வளவோ அல்லல் பட்டேன், எவ்வளவோ கஷ்டப்பட்டேன். சகோதரனோட பிரச்சனை, சொத்து சம்பந்தமா பிரச்சனை, சொத்து விற்காத பிரச்சனை, எத்தனை பிரச்சனைங்க. அடினா தாங்கலாம், இடினா எப்படிங்க தாங்க முடியும்? அதுதானே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்ப ரிஷபராசிக்காரங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு சுக்கிரன் வந்துட்டாரு, இனி எல்லாம் மென்மை தானே. இது நாள் வரைக்கும் விற்காத சொத்துக்கு இப்ப விற்கிறதுக்காக வாங்குறதுக்கு ஆள் வந்திருப்பாங்க. நீங்களே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, நல்லா சொத்து வாங்குறதுக்கு ஆள் வந்துட்டாங்க, நல்ல காசு பணம் சேர்ந்துரும் அப்படிம்பீங்க. வீட்டுல மனைவி மக்கள் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, உங்க அண்ணன் நல்லா இருக்காரு, உங்க பெரியப்பா பையங்க நல்லா இருக்காங்க, உங்க சகோதரி எல்லாம் நல்லா இருக்காங்க, நீங்க மட்டும் ஏங்க இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க பாருங்க. அந்த மன வருத்தம், வெளியே சொல்ல முடியாத வருத்தம். கையில காசு பணம் இல்லை, நேர்மையா தான் சம்பாதிச்சோம், வாழ முடியல அப்படிங்கிற இடத்துல கடவுள் கருணை புரியக்கூடிய காலம் இந்த மாதம். பார்ட் டைம் ஜாப் எதிர்பார்க்கிறவங்களுக்கு பார்ட் டைம் ஜாப் இந்த மாசம் கிடைக்க போகுது. உங்க வருமானம் கூட போகுது. சொத்து விற்காதவங்களுக்கு சொத்து விற்க போகுது. புதிய சொத்து வாங்கி தரலையேன்னு உங்க வீட்டுல பிள்ளைகள், மனைவி, மக்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா, புதிய சொத்து வாங்கி கொடுத்து அவங்கள மகிழ்ச்சி கடல்ல ஆழ்த்த போறீங்க. எவ்வளவு நல்ல விஷயம் பாருங்க. இரண்டாவது வீட்டுல குரு, இரண்டாவது வீட்டுல குரு பகவான் இருக்கிறாருன்னு சொன்னா குருவுக்கு தான் காசை குறிக்கக்கூடிய கிரகம் அவர் தான். அந்த குரு அமர்ந்த வீட்டின் அதிபதி இருக்கா பாருங்க, புதன் பகவான். அந்த புதன் பகவான் இப்போ உங்களுக்கு பாக்கிய ஸ்தானத்தில் உட்கார்ந்தார். பெரிய யோகங்க, மிகப்பெரிய யோகம். இந்த யோகம் என்ன பண்ண போது உங்களை செல்வ செழிப்பில் கொண்டு வந்து விடும். ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள், சார் கையில புஸ்தகத்தை எடுக்கிறோம், படி படின்னு வீட்டுல அப்பா அம்மா சொல்றாங்க, பாடம் மட்டும் பதியவே மாட்டேங்குது. நான் படிச்சுதான் பார்க்கிறேன், ஆனா பாடம் பதியலையே அப்படின்னா, இப்பொழுது நீங்க படிக்கிற பாடங்கள் எல்லாம் பதிய துவங்கும். இந்த மாசம் நீங்க பாருங்க, நல்ல ஸ்கோர் பண்ணுவீங்க, நல்ல மார்க் வாங்குற யோகம் வரப்போகுது ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு. அதே போல இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, நிறைய பயணங்கள் அமையும், மகிழ்ச்சியான பயணங்கள் அமையும். எங்கேயாவது யாராவது ஒரு கல்யாண பத்திரிக்கை, அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் பத்திரிக்கை கொடுத்துட்டா போறோம், இப்ப குடும்பத்தோடு போலாமான்னு பார்ப்பீங்க. அப்படி ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வரப்போகுது. ஏன்னா உங்க வீட்டில் நடக்க போற நல்ல விஷயங்கள் உங்க மனசுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்குது. அந்த உற்சாகத்தோடு நல்ல நல்ல விஷயங்களை இந்த மாதம் நீங்க கலந்துக்கிட போறீங்க. நாலாம் இடத்துல கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. கொஞ்சம் கண் திருஷ்டி அதிகமா இருக்கு. ரிஷபராசிக்காரங்க புரிஞ்சுக்கிடுங்க.
நீங்க நினைச்சா வெளிநாடு போக முடியுது, நீங்க நினைச்சா ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண முடியுது, நீங்க நினைச்சா சொத்து வாங்க முடியுதுன்னு இந்த உலகம் உங்களை ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு இருக்கு. கண்ணு போட போகுதியா, கொஞ்சம் கவனமா இருந்துக்கிடுங்க. ரிஷபராசிக்காரர்கள் இந்த வாரம், இந்த மாதத்துல ஒவ்வொரு வாரமும் சுற்றி போட்டுக்கிடுங்க, அது ரொம்ப அவசியம். தேக ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வெளியூர் போங்க, வாங்க, திருப்தியா இருங்க, உறவுகளை பாருங்க. ஆனா சாப்பாட்டுல கொஞ்சம் கவனமா இருந்துருங்க. தேக ஆரோக்கியத்தில் சில பாதிப்பு இருக்கும்னு இருக்கு. பூர்வ புண்ணியாதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் பாக்கியத்தில் உட்கார்ந்தா 5 குடையவன் 9ல உட்காருவது மிக விசேஷம். அதனால ஹையர் எஜுகேஷன் படிக்கிற மாணவர்கள் அப்படி சூப்பரா படிப்பீங்க. ஆபீஸ்ல ஒரு புதிய பதவி எதிர்பார்க்குறீங்க, நீங்க எதிர்பார்க்காட்ட கூட உங்களை தேடி வரும், புதிய பதவி தேடி வரும். ரொம்ப சூப்பரா இருப்பீங்க பாருங்க. காணாம போன பொருள் ஒன்று திடீர்னு திரும்ப கிடைக்கும். இந்த தை மாசம் அது நடக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. முக்கியமான ஃபைல் ஒன்று காணாம போயிருச்சு, முக்கியமான பொருள் ஒன்று, அந்த பேன் கார்டை எங்க தூக்கி வச்சேன்னு தெரியல அப்படின்னு அரசு ஆவணங்களை கூட எங்கேயோ வச்சுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம். 6ஆம் இடத்திற்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் என்னைக்கு 9ல உட்கார்ந்தாரோ உடல் நலத்தில் பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை நிவர்த்தி ஆகும். அதுதான் புரிஞ்சுக்கணும். ஹெல்த்துக்கு பிரச்சனை இல்லாதவங்க கிடையாது. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல்ன்றாங்க. உடம்புக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கு தாங்க செய்யும், என்னன்னு பார்த்து கியூர் பண்ணிக்கிடுங்க அப்படின்னாரு வள்ளுவர். அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு அந்த சுக்கிரன் போய் 9ல உட்கார்ந்தாரு பாருங்க, என்ன வியாதி வந்தாலும் அது குணமாகக்கூடிய அமைப்பு. சப்தமாதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான 9ஆம் இடத்துல உட்கார்ந்தார். கல்யாணம் கட்டிக்கிட்டேங்க, ஏதோ ஒரு பையனுக்கு தெரியுது, எங்க வீட்டுல வந்து சரியா விசாரிக்காம என்னை கட்டி வச்சுட்டாங்க, நான் பட்ட பாடு ஒரு வருஷம் கூட இந்த கல்யாண வாழ்க்கை நிலைக்கலைங்க அப்படின்னு புலம்பக்கூடிய பெண்கள். மனைவின்னு ஊத்தி வந்தாங்க, என் வாழ்க்கையே போயிருச்சுங்க அப்படின்னு புலம்பிய ஆண்கள். முதல் கல்யாணம் போயிருச்சுங்க, ரெண்டாவது கல்யாணத்துக்கு காத்திருக்கேன், கொஞ்சம் நல்ல காலம் வருதான்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கை உயர்த்தி கேட்குறீங்க பாருங்க. உங்களுக்கெல்லாம் இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடியவர்களுக்கு அந்த இரண்டாவது திருமணம் கூடி வரக்கூடிய யோகம். இதுல முதல் திருமணமே முடியலைன்னு சில இளைஞர்கள் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அவங்களுக்கு முதல் திருமணம் கூடி வரக்கூடிய அற்புதமான காலம். தை பிறந்தாச்சு, இனி வழி பிறந்தாச்சு, உங்க வாழ்க்கையில சூப்பரா இருக்க போறீங்க, ஒரு கலக்கு கலக்க போறீங்க. அப்படிப்பட்ட நேரம். அட்டமாதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்துல உட்கார்ந்தாரு, காசை அள்ளி கொடுப்பாரு. அட்டமஸ்தானம்ன்றது ரகசியங்கள் பொறிந்த ஸ்தானம் ஒரு ஜாதகத்துல. நல்ல வரவு, ரகசியமாக இருக்கக்கூடிய பணம், திடீர் பரிசு, பட்டம், திடீர் பரிசு, நிறைய ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ராசி அது. அப்படி திடீர் அதிர்ஷ்டம் இந்த மாதம் உங்களுக்கு வந்து சேரும். நல்ல வரவு வந்து சேரும். குடும்ப வாழ்க்கையில பிள்ளைகளோட சில கருத்து மாறுபாடு வரும், வந்துட்டு போட்டும், அதெல்லாம் சமாளிச்சு நீங்க வந்துருவீங்க. 10வது ஸ்தானத்துல ராகு பகவான் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் நெருக்கடியை கொடுத்து பார்க்குறாங்க. நாம அசர மாட்டோம் இல்லை, எதுலையும் உழைச்சிக்கிட்டு ஜெயிச்சுக்கிட்டு தான் வரப்போறோம். அப்படிப்பட்ட காலம். நிறைய ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட செய்தியெல்லாம் வரப்போகுது. முன்னேற்றகரமான மாதம்.
இந்த மாதத்துல நம்ம யாரை வழிபடணுங்க? வழிபட்டால் நமக்கு இன்னும் மிகச்சிறந்த மேன்மைகள் வரும்னா, திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் சொல்றாங்க பாருங்க. அந்த திருப்பரங்குன்றம் முருகனை சென்று வழிபடுங்கள். திருப்பரங்குன்றம் அந்த முருகன் கோயிலே வேலுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை அதி அற்புதமாக இந்த தை மாதத்தில் அமையும். மகிழ்ச்சி பிறக்கட்டும். இந்த தை நல்ல தையாக உங்கள் வாழ்க்கையிலே அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இப்ப நம்ம ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன்கள், என்ன பரிகாரங்கள் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, சார் வந்து தோல் நோய்கள் நிறைய இருக்கு, இதை நீக்குவதற்குரிய நாட்கள் அப்படின்னு இந்த மாதத்துல எது சிறந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்க. மருத்துவத்திற்கு குறிப்பாக தோல் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த மாதம் முதல் 3 நாட்கள், தை மாதத்துடைய 1, 2, 3 நாட்கள், இந்த 3 நாட்கள் மிகச்சிறப்பான நாட்கள். இந்த நாட்களில் வந்து தோல் நோய்க்கு மருத்துவம் எடுத்துக்கொண்டால் அற்புதமான தீர்வு கிடைக்கும். இந்த தோல் நோய் மருத்துவர்கள், டெர்மட்டாலஜிஸ்ட்னு தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வரக்கூடிய உங்களுடைய நோயாளிகளுக்கு குணமாவதற்கும் அற்புதமான நாட்களாக இந்த 3 நாட்கள் இருக்கு. அதை கிரக நிலைப்படியும் சரி, அந்த நாளுடைய திதிப்படியும் சரி எல்லாம் மிகச்சிறப்பாக அமைகிறது. உங்களுக்கு சொன்னேன், ஜனவரி மாதம் 17ஆம் தேதி காணும் பொங்கல், அந்த நாளை பயன்படுத்திக்கிறோம். அதே போல 19ஆம் தேதி, இந்த மாதத்துடைய 19ஆம் தேதி இடி மின்னலோடு மழை இருக்கும் என்று பஞ்சாங்க குறிப்புகள் சொல்கிறது. இந்த மாதம் தை மாதத்துடைய பஞ்சாங்க குறிப்புகள் உங்களுக்கு நான் சொல்றேன். சேலத்திலே சூறாவளி காற்று இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இந்த மாதம். அதே மாதிரி சென்னைக்கு வடகிழக்கிலே குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இந்த தை மாதம் உருவாகும் என்று நம்முடைய பஞ்சாங்கங்கள் குறிப்பிடுகின்றன. கடலூரிலே ஒரு சின்ன புயல் இருக்கலாம் இந்த மாதம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல கம்பளி பூச்சிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தை மாதத்திலே என்று குறிப்பிடப்படுகிறது. தென் மாவட்டங்களில் கடும் பாதிப்புகள் இருக்கலாம், கடும் புயல் இருக்கலாம் என்று நம்முடைய பஞ்சாங்கங்கள் குறிப்பிட்டு சொல்கின்றன. எனதருமை நேயர்களே, இந்த தை மாதத்துடைய இவ்வளவு நல்ல பலன்களையும் கேட்டீங்க. இந்த மாதத்துல நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொன்ன சில ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. உதாரணமா பிரதோஷம். இந்த பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமான் கோயிலுக்கு அவசியம் போகணும். சிவபெருமானை வழிபடுகிற போது அதுல அற்புதமான ஒரு பாடல் இருக்கு, உங்களுக்கு தெரியும், சித்தர் பாடல். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. இந்த பாடலை, இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப பிரதோஷ நேரத்திலே பாடிக்கொண்டிருக்கிற போது, இதை உச்சரிக்கிற போது நமக்கு பிடித்த எல்லா இன்னல்களும் விலகுகிறது. பொதுவாக இந்த தை மாதம் நிறைய நன்மைகள் நமக்கு நடக்கணும்னா குலதெய்வ வழிபாடு செய்யணும். உங்க ராசிக்குரிய பலனை நான் சொல்லிட்டேன். குலதெய்வத்துடைய வழிபாட்டையும் இந்த மாதம் மேற்கொள்கிற போது உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்கள், வெற்றிகள் இந்த மாதம் கிடைக்கும். அதே போல சங்கடகர சதுர்த்தியில பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் போய், அதாவது 5ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி பிப்ரவரி 5 அன்னைக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் விநாயகருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திலே கலந்து கொள்ளுங்கள். எல்லா வகையான நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இங்கே நான் உங்கள் ராசிகளுக்குரிய பொதுவான பலன்களை தான் நான் சொல்லியிருக்கேன். இங்கே எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு உங்கள் ஜாதக ரீதியான ஆலோசனை தேவைப்பட்டால் எங்களுடைய செல்போனை கான்டாக்ட் பண்ணி பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை நேரிலேயோ ஆன்லைன் மூலமாகவோ எங்கள்கிட்ட கன்சல்டேஷன் பெற முடியும். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.
சார், உங்களுடைய இந்த கணிப்புக்கு ரொம்ப நன்றி. நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா ரிஷபம் ராசினியர்களுக்கு இது ரொம்ப பயனுள்ள தகவல்களா இருந்திருக்கும். இதே மாதிரி தொடர்ந்து பல நல்ல விஷயங்களோட நம்ம இணைஞ்சிருப்போம் இறைவானியர்களோட. உங்களுடைய நேரத்திற்கு நன்றி சார்.